Dravida Munnetra கழகத்திலேயே இவ்வளோ பேர் இருக்கிறான். துர்கா ஸ்டாலின் கோயில் கோயிலாக போகிறாங்க. அப்போ இவ்வளவு பேர் இவ்வளவு அயோக்கியத்தனங்கள் செய்யும் போது ஈவன் விஜயோட அவங்க அப்பா எல்லாம் எல்லாம் எம்மதமும் சம்மதம்ன்றாரு, ஆனால் எல்லா கோயிலையும் போய் உட்காந்துக்கிறாரு. அவர் கன்ஃபியூஸ் ஆயிருக்கு. இந்தியாவில் அரசியல் கட்சி தலைவனுங்களே இவ்வளவு அயோக்கியத்தனமா இவ்வளவு பொறுக்கித்தனமா பல்லாயிரம் கோடிகளை சேர்க்கறதுலையும் அதுலேயே கவனமாக இருக்கிறான், இங்கே இருக்கிற பிரச்சனைகளை முடிக்க மாட்டாங்கிறான் அப்படின்னா ஒட்டுமொத்த சமூகமே நோய் பிடித்த சமூகமாக இருக்கும்போது, சுயநல கூட்டமாக இருக்கும்போது, முதல்ல நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் எலெக்ஷன் வச்சிருக்கிறான் பாருங்க, அதுலேயே வந்து எவ்வளோ ஒரு திட்டம் இருக்குது. அதாவது மொத்த எனர்ஜியை இங்கே போடணும், அவ இது இங்கே முடித்த பிறகு தான் வேற இடத்துக்கு போகணும். கடவுள்னு ஒருத்தர் இருந்தான்னா அப்புறம் நமக்கு எதுக்கு பிரதமர், எதுக்கு நமக்கு எதுக்கு முதலமைச்சர், எதுக்கு? கடவுள் தான் எல்லாம் செயல்படுத்துறான், கடவுள் செயல் தான் எல்லாமே போது எல்லாத்தையும் அவனே சரி பண்ணிடுவானே. அடுத்த கட்டமாக அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்த முறை ராமரை ரூபா நோட்டில் போடுறதும் கிருஷ்ணரை ரூபா நோட்டில் போடுறதும் நாம் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இப்போ வந்து அண்ணாமலை, BJP எல்லோருமே ஒரு தீவிரமான ஒரு வேலை செய்கிறாங்க. அப்படி ஒரு முயற்சி தான் ஜெயலலிதாவையும் அவங்க உள்ளே இழுத்துன்னு வர்றதும், ஜெயலலிதாவையும் அந்த இந்துத்துவ அந்த லேபிளை குத்தி உள்ளே இழுக்கிறதுக்கு காரணம் வந்து பல லட்சம் கோடிகள். அது மட்டும் இல்லை, வாரிசு அரசியல் மிகப்பெரிய அயோக்கியத்தம் ஒரு குடும்பத்தை. அது அப்போ நமக்கு தெரியுது இவனுங்க வந்து திட்டமே வந்து நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்கலாம் எப்படி எப்படி எங்கெங்க உட்காரணும், எது எப்படி எப்படி சம்பாதிக்கணும், அப்படி ஒரு திட்டம் போட்டவனுங்க இந்த குடும்பம். காமராஜருக்கும் இவனுங்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? காமராஜர் அப்படிங்கிறவன் இந்த மண்ணுடைய விதை, அந்த ஒரு ஆப்பிரிக்கன் மாதிரி அந்த ஒரு கருத்தை நெடிய ஒரு உருவம் பாருங்க. இந்த இந்த மண்ணுடைய பெரியார் சொல்றாருல பச்சை தமிழ்னு, அந்த ஒரு விதையை. அப்புறம் அது ஒரு தன்னலமற்ற ஒரு விதை. அவரு தனக்குன்னு எந்த சொத்தும் சேர்த்துக்காத போது, அவரு தனக்குன்னு எந்த பணமும் வைத்து கொள்ளாத போது.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பெரியாரியவாதியான திரு velu prabhakar அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா? பிரதமர் மோடி அவர்கள் இன்னைக்கு இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் ஆக்சுவலி இதுக்கப்புறம் அவர் வந்து தமிழ்நாட்டை தமிழ்நாட்டில் கன்னியாகுமரிக்கு வர இருக்கிறாரு. ஸோ கன்னியாகுமரியில் விவேகானந்தர் மண்டபத்தில் ஒரு மூன்று நாட்கள் தியானம், கிட்டத்தட்ட இன்னைக்கு ஆறு மணிலேருந்து அது பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த கன்னியாகுமரிக்கு தேர்தல் முடிவுகள் இன்னும் ஒரு கட்டம் எலெக்ஷன் இருக்கு, அடுத்து தேர்தல் முடிவுகள் நாலாம் தேதி வரப்போகுது. இந்த நேரத்தில் பிரதமர் மோடி அவர்களுடைய இந்த க குமரி பயணம் அப்படிங்கிறத எப்படி பார்க்குறீங்க? அந்த தியானம் அப்படிங்கிறத எப்படி பார்க்குறீங்க?
இந்த நாட்டை பற்றி அவர்களுக்கு ஒரு அவனுங்களுக்கு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கு. அதாவது இந்த நாட்டு மக்களுக்கு பக்தி, தியானம், புரியாத இப்படிப்பட்ட விஷயத்துல தான் இவங்களுக்கு ஈடுபாடு இருக்கு.
எப்படி பாஜகவினரை சொல்றீங்களா?
இல்லை, பாஜக எல்லாருக்குமே தெரியும். இல்லைன்னா திமுகவில் இவ்வளோ பக்தனுங்க இருப்பானுங்களா? இல்லை இல்லையா? அதாவது திராவிட அப்படின்ற ஒரு சொல்லை வச்சுக்கிட்டு அரசியல் கட்சி நடத்துகிறவங்கள மிகப்பெரிய பக்தியாளர்களா, மிகப்பெரிய இப்போ நீங்கள் அந்த ஒரு துரைமுருகன் இருக்கார்ல மந்திரி, துரைமுருகன் மந்திரி ஒரு மூத்த மந்திரி. அந்த மந்திரி உடைய ஆஃபீஸ் டேபிளில் பார்த்தா அந்த ஒரு சாய்பாபா படம் இருக்கு ஆஃபீஸ் டேபிளில். நான் படத்தில் பார்க்குறேன், அவர் வீட்டில் பார்க்குறேன் சாய்பாபா படம் இருக்கு. அவர் அவருடைய மகனை பார்க்குறேன், இங்கே இவ்வளோ பெரிய குங்குமம் வச்சுன்னு அவர் எலெக்ஷன் கேம்பெயின்லேயே அப்படி இருக்கார். ஆக இந்த முற்போக்காளர்களே இவ்வளவு முட்டாள்தனமாக இவ்வளவு நம்பிக்கையுடையவர்களாக இருக்கும்போது அந்த ஆள் ஏன் அதை காயின் பண்ணக்கூடாது? என்ன நீங்கள் அதை காயின் பண்ணுறான் அவன். எல பிரதமர் மோடி தான் அவரு இதை வச்சு காயின் பண்ணுறார்.
பிரதமர் மோடியை சொல்றீங்களா?
ஓ, இந்த மக்கள் எப்படி இருக்கிறான், அப்படி தான், அப்படி நாம ஏன் நடந்துக்கூடாது? அவனுக்கு நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ, இப்படி இப்படி பெரும்பாலான மக்கள் இந்த நம்பிக்கையில் ஊறிக்கிட்டு இருக்கிறான். திராவிட முன்னேற்ற கழகத்திலேயே இவ்வளோ பேர் இருக்கிறான். துர்கா ஸ்டாலின் கோயில் கோயிலாக போகிறாங்க, புரியுதுங்களா? அப்போ இவ்வளவு பேர் இவ்வளவு அயோக்கியத்தனங்கள் செய்யும்போது ஈவன் விஜயோட அவங்க அம்மா அவங்க அப்பா பார்த்தீங்கன்னா கோயில், அவங்க அப்பா எல்லாம் எல்லாம் எம்மதமும் சம்மதம்ன்றாரு. ஆனால் எல்லா கோயிலையும் போய் உட்காந்துக்கிறாரு. அவர் கன்ஃபியூஸ் ஆயிடுது, எந்த சாமி ஒரிஜினல் சாமின்னு தெரியாமல் போகிறார் போல. ஆக இப்படிப்பட்ட மனிதர்கள் இருக்கும்போது நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கீங்களா? நீங்கள் திமுக அப்படின்னா இதை வந்து வலியுறுத்துறீங்களா? டே கடவுளே இல்லைடா, இந்த மாதிரி வழிபாட்டு தலங்கள்லாம் ஒரு அயோக்கியமான பொய் சொல்கிற இடம்டா, அப்படி ஒரு இதெல்லாம் கல்லுடா, கடவுள்னு ஒரு விஷயம் இல்லைடா, இதெல்லாம் பழைய காலத்து விஷயம்டா அப்படின்ற ஒரு விஷயத்தையே நீங்கள் விட்டுட்டீங்களே. அப்படிங்கிற விடும்போது நீங்களே இவ்வளவு நம்பிக்கை இருக்கும்போது இந்த நம்பிக்கைகள்லாம் அந்த ஆள் அவர் கேஷ் பண்ண பார்க்குறான், அது ஓட்டா மாற்ற பார்க்குறான். அதில் ஒன்றும் தப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
அப்போ இப்போ வர்றது, இப்போ கன்னியாகுமரிக்கு வர்றது அப்படிங்கிறது, இங்கே தியானம் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து விவேகானந்தர் அவரை முன் வச்சு அந்த விஷயங்கள்லாம் நடக்குது, பேசப்படுது அப்படிங்கிற போது, அப்போ இது நார்த்தில் நட இப்போ லாஸ்ட் கட்டமாக நடக்க போகிற எலெக்ஷனுக்கான மூவ்மெண்ட் தான் நினைக்கிறீங்களா? அப்போ
நிச்சயமா நிச்சயமா. அதாவது வந்து அப்படி ஒரு ஓட்டஸை இன்னும் இவர் பெரிய பக்திமான் மாதிரியும் இவர் வந்து அதான் இந்த நாட்டு ஜனங்களுக்கு தான் ஒரு விஷயம் ஞாபகம் இருக்குதுங்க. புரியாது இருக்கானுங்கல்ல, என்ன புரியாமல் இருக்கானுங்க, எப்படியும் கடவுளை நம்பினா போதும் அப்படின்ட்டு தானே இந்த இவ்வளோ கோடி மக்களில் முக்கால்வாசி கோடி கோயில்லையும் புனித யாத்திரைலையும் பாத யாத்திரைலையும் மலை ஏறுறதுலையும் காவடி எடுக்கிறதுலையும் அப்படி அலையிறானுங்க இல்லையா? இப்போ இவ்வளோ பெரும்பாலான மக்கள் இருக்கும்போது அப்படிப்பட்ட நம்பிக்கையை ஒரு பொலிட்டிஷியனாக ஒரு அரசியல் கட்சி த தலைவனாக அதை கேஷ் பண்ண பார்க்குறான்.
அப்போது நீங்கள் சொல்கிற பாயிண்ட் ஆஃப் இதாக இருக்குன்னா, இப்போ எலெக்ஷன் நடந்துட்டு இருக்க சமயத்தில் இது வந்து ஓட்டிங்கை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும், ஸோ அதனால் இதை அனுமதிக்கக்கூடாது, தேர்தல் நடத்தை விதிமுறைகளுக்கு இது எதிரானதுன்னு காங்கிரஸும் திமுகவும் இதை வந்து எதிர்க்கிறாங்க. எலெக்ஷன் கமிஷனுக்கு லெட்டர் கொடுக்குறாங்க, அங்கே டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ் போய் லெட்டர் கொடுக்குறாங்க. அப்போ இந்த இடத்துல எலெக்ஷன் கமிஷன் வந்து எந்த மாதிரி இதற்கு ஆக்ஷன்ஸ் எடுத்துட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? இப்போ பிரதமர் மோடியினுடைய இந்த பேச்சுக்கள், நகர்வுகள் இதுக்கெல்லாமே
ஆளுங்கட்சி அப்படின்னும் போது அந்த ஒரு ஆளுங்கட்சி தேர்தலில் நிற்கிது அப்படின்னும் போது அந்த மொத்த இந்த அரசாங்க எந்திரங்கள் எல்லாமே அந்த கட்சியோடு தான் இருக்கும். இவன் அதை வச்சு தான் இவன் அடுத்த ப்ரமோஷன் ஆகட்டும், அடுத்த இன்க்ரிமெண்ட் ஆகட்டும், எல்லாத்துக்காக இருக்கிறவன் தான் இங்கே. அதாவது இந்தியாவில் அரசியல் கட்சி தலைவனுங்களே இவ்வளவு அயோக்கியத்தனமாக, இவ்வளவு பொறுக்கித்தனமாக பல்லாயிரம் கோடிகளை சேர்க்கறதுலையும் அதுலேயே கவனமாக இருக்கிறான், இங்கே இருக்கிற பிரச்சனைகளை முடிக்க மாட்டாங்கிறான் அப்படின்னா இந்த மாதிரி அரசு அதிகாரிகள் அப்படி தான் இருப்பான். இதில் எவ்வளோ காசு வரும், இதில் எப்படியெல்லாம் நம்ம ப்ரமோஷன் ஆகிக்கலாம், எப்படியெல்லாம் நம்ம எலாபரேட்டாக வாழ முடியும்ன்ட்டு. அதனால் அது இந்த ஒட்டுமொத்த சமூகமே ஒரு நோய் பிடித்த சமூகமாக இருக்கும்போது, ஒட்டுமொத்த சமூகத்துமே வந்து ஒரு சுயநல கூட்டமாக இருக்கும்போது இப்படிப்பட்ட விஷயங்களை நாம் இப்படித்தான் இருக்கும். எல்லாம் அவன் எங்கேயுமே ஒரு நேர்மை இருக்காது, எங்கேயுமே நேர்மை இருக்காது. எல்லாமே வந்து ஏதோ ஒன்றுத்துக்காக ஏதோ ஒன்றுத்துக்காக எதிர்பார்த்தபடி தான் இருக்கும்.
இது ஒரு இன்ஃப்ளூயன்சிங் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லணும் அந்த பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்தா. ஆனால் கடந்த காலங்களில் ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தொம்போது காலகட்டங்கள்லையும் பிரதமர் மோடி அவர்கள் இந்த மாதிரி ஆஃப்டர் எலெக்ஷன் கேம்பெயின்லாம் முடிகிற இந்த எண்டு தருவாயில் அவர் இந்த மாதிரி தியானங்கள் மேற்கொள்கிற பழக்கம் ஒன்று. ரெண்டாயிரத்தி பதினாலில் பார்த்தீங்கன்னா பிரதாப்கர் கோட்டையிலையும் போய் இந்த மாதிரி தியா தியானம் பண்ணியிருக்கிறார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரும்போது அங்கே கேதார்நாத் குகையில் போய் தியானம் பண்ணியிருக்காரு. அப்போ இது ஒரு அவரோட ஒரு யூஸ்வலான ஒரு பழக்க வழக்கம் தான் அப்படின்னு ஏன் எடுத்துக்க கூடாது? இது ஏன் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும்னு நினைக்கணும்?
இல்லை, இந்த இதெல்லாம் அவனுங்களுக்கு வந்து வெற்றிக்கான ஒரு காரணங்களாக நோட் பண்ணிக்கிறாங்க. இப்போ அந்த எலெக்ஷனில் இப்படி பண்ணோம், அது ஒரு அந்த டைமில் இவ்வளோ இது வந்தது. இப்போ எல்லாமே ஒரு திட்டமிட்டிருக்காங்க இல்லையா? முதல்ல நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் எலெக்ஷன் வச்சுருக்கிறான் பாருங்கள், அதுலேயே வந்து எவ்வளோ ஒரு திட்டம் இருக்குது. அதாவது மொத்த எனர்ஜியை இங்கே போடணும், அவ இது இங்கே முடித்த பிறகு தான் வேறு இடத்துக்கு போகணும், ஏன்னா இங்கே தான் வந்து நாம் வீக்காக இருக்கணும். அப்படியெல்லாம் நல்ல திட்டு எலெக்ஷன் கமிஷன் வந்து அவர்களுக்கு ரொம்ப அவர்களுக்கு இணைப்பா அவர்களுக்கு சாதகமாக வேலை செஞ்சிருக்குதுன்னு நமக்கு அதெல்லாம் தெரியுது இல்லையா? அப்போ ஏன்னா இதை முடித்த பிறகு அவர் வந்து தமிழ்நாட்டை பற்றி திட்டுறாருல்ல, ஒடிசால போயிட்டு இந்த கோயில் சாவி தமிழ்நாட்டில் தான் இருக்குது அப்படிங்கிறார். அப்போ இதையெல்லாம் அவர்கள் ஏற்கனவே ஒரு மிக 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 நுட்பமான ஒரு திட்டத்தோட இறங்கி இருக்கிறாங்கன்றது நல்லா தெரியும்.
மறுபக்கம் இங்கே அமித்ஷாவும் வந்து இங்கே ஒரு பைரவர் கோயிலுக்கு வரணும்னு சொல்லிட்டு அவரும் ஒரு பக்கமும் வந்திருக்கிறார். ஒரே நேரத்தில் இரண்டு தலைவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருகை புரிந்திருக்கிற ஒரு நிகழ்வு. ஸோ இதெல்லாமே வந்து அப்போ கண்டிப்பாக இது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும் அப்படின்னு தான் இது இப்போ எடுத்துக்கிறதா? இது ஒரு நார்மல் விசிட்டாக எடுத்துக்க கூடாதா?
இல்லை இல்லை இல்லை, எல்லாமே இன்ஃப்ளூயன்ஸும் நியூஸும் கடவுள்கிட்ட போய் நிற்கிறாங்க, கடவுள்கிட்ட தியானம் பண்ணுறாங்க அப்படின்னும் போது அது மிக மக்கள்கிட்ட அது ஒரு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது இல்லை. அவர்கள் வந்து கடவுளை கை இவனுக்கு தெரியாது, கடவுள்னு ஒருத்தர் இருந்தான்னா அப்புறம் நமக்கு எதுக்கு பிரதமர், எதுக்கு நமக்கு எதுக்கு முதலமைச்சர், எதுக்கு? கடவுள் தான் எல்லாம் செயல்படுத்துகிறான், கடவுள் செயல் தான் எல்லாமே போது எல்லாத்தையும் அவனே சரி பண்ணிடுவானே. அந்த அளவுக்கு இவர்களுக்கு நான் மூளை இல்லாதனால இப்படிப்பட்ட ஓ நம்ம தலைவர் வந்து கடவுள்கிட்ட இருந்து வரம் வாங்கின்னு வராரு, கடவுள்கிட்ட இருந்து அருள் வாங்கின்னு வராரு, கடவுள்கிட்ட இருந்து மொத்த சக்தியை வாங்கின்னு வராரு, அப்படி தான் நம்புற ஒரு கூட்டத்துக்கு.
பிரதமர் மோடி அவர்கள் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் சொல்லும் பொழுது காந்தி அவர்கள் பற்றி காந்தின்ற ஒரு படம் வந்ததுக்கப்புறம் தான் எல்லாருக்கும் பெருசாக தெரிஞ்சது, அதற்கு முன்னாடி வந்து அவர் வேர்ல்டு வைடாக பெருசாக ரீச் ஆகலை, மண்டேலா அவரெல்லாம் ரீ ரீச் ஆன அளவுக்கு அவர் அவங்களுடைய ஒர்க்ஸ் பார்க்கும்போது காந்தியும் சளைத்தவர் அல்ல, ஆனால் ரீச் ஆகலை, காந்தின்ற படம் வந்ததுக்கப்புறம் தான் ஆனார் இப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறார். இது காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் இப்போ அதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ காந்தியை பற்றி பிரதமர் மோடி அவர்களுடைய அந்த பேச்சில் உங்களோட பார்வை?
அது ரொம்ப தவறான. ஏன்னா நம்ம குழந்தை பருவத்திலேயே வந்து நமக்கு தெரியுது காந்தி தாத்தா அப்படின்னுட்டு எங்கேயோ சவுத்தில் இருக்கிற ஒருத்தன் நம்மளுக்கே தெரியும் காந்தி தாத்தான்னு. அப்போ அதிகமாக இருந்த சிலைகளும் காந்தி சிலைகள் தான். படத்துக்கு முன்னாடியே படத்தை வந்து ஒரு வெள்ளைக்காரன் எடுக்கிறான், என்ன அந்த வெள்ளைக்காரன் எடுக்கிறதுனால வேணுமா மேலை நாடுகளில் அதை பற்றி உணராத இளைஞர்கள் அங்கே அப்போதான் ஒரு இளம் வயதாக இருக்கிறவங்களுக்கு அது அப்படி ஒரு ஒரு மீடியா தெரிவிச்சிருக்கலாம். ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இன்னும் பல நாடுகளில் இருக்கிற அந்த அந்த பருவத்தில் இருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே காந்தியை பற்றி ரொம்ப தெளிவாக தெரியும். இவர் ஏதோ ஒரு அதாவது காந்தியை கொஞ்சம் குறை சொல்கிற ஒரு இடத்துக்கு அப்படி ஒரு திட்டத்தோடு அதை பேசுகிறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
உலக நாடுகளில் இருக்கிறவங்களுக்கும் காந்தி அப்போ தெரிய வந்து வந்து தான் இருந்தார் அவருடைய காலகட்டத்தில் இல்லைங்களா? அப்போ
இல்லை, அவருடைய காலகட்டம் தானே. ஈவன் இங்கே சார்லி சாப்ளினே வந்து காந்தியை வந்து பார்க்கணுன்னு விரும்புகிறாரு. டால்ஸ்டாய் காந்தியை பற்றி ரஷ்ய எழுத்தாளர் விரும்புகிறாரு. உலகமே வந்து இந்த நான் வயலன்ஸ், அதாவது வந்து நான் வயலன்ஸை வந்து முன்னெடுக்கிறத ஒரு அதிசயமாக பார்க்குது அகிம்சையில்.
அதான் அகிம்சை ரீதியில் அதை பார்க்கும்.
ஏன்னா அது வரைக்கும் ஆயுதம் போர் எடுக்கிறது தான், ஆயுதங்களை எடுக்காம ஒரு பெரிய நாட்டுக்கு விடுதலை வாங்குறத முதல் முறையாக உலகம் கவனிக்குது. அதை பற்றி உலகமெல்லாம் அதை பற்றி பேசுது. மண்டலாவே இவரைத்தான் வந்து மாடலாக எடுத்துக்கிட்டு அந்த நான் வயலன்ஸில் இறங்குறாரு. அதனால் அது வந்து ஒரு பொய்யான ஒரு தகவல்.
அப்போ அது இப்போ அதை பற்றி பேச வேண்டிய நோக்கம் என்னன்னு நீங்கள் நினைக்கிறீங்க பிரதமர் அவர்கள் அதை பற்றி சொல்கிறதுக்கு?
காந்தியோடைய செயல்பாடுகளை கொஞ்சம் குறைச்சி மக்கள்கிட்ட பரப்புறதுக்காக அது மாதிரி சொல்லலாம். காந்தி வந்து அவ்வளோ பெரிய ஆள் கிடையாதுன்ற மாதிரி அடுத்த கட்டத்துக்கு அப்படி சொல்லலாம். அடுத்த கட்டமாக அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்த முறை காந்தி ரூபா நோட்லேருந்து எடுத்துட்டு வேற யாரையாவது ராமரையோ நிச்சயமாக அப்படி போடலாம், நிச்சயமாக அப்படி வரும். அதையெல்லாம் இந்த அயோக்கியர்கள் சகித்து கொண்டு தான் ஆக வேண்டும். ஏன்னா அதற்குண்டான எதிர்மறையான போராட்டங்களோ அப்படி பிரச்சாரங்களோ செய்யாத இந்த அயோக்கியர்கள் இப்படிப்பட்ட ஒரு ராமர் ரூபா நோட்டை போடுறது, ராமரை ரூபா நோட்டில் போடுறதும் கிருஷ்ணரை ரூபா நோட்டில் போடுறதும் நாம் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், சகிச்சுக்கிட்டு தான் ஆகணும்.
அதுக்கான எதிர்ப்புகள் போதிய அளவில் இல்லைன்றீங்க, எதிர்ப்பாளர்கள் அவ்வளோ பலமா இல்லைன்றீங்களா?
சும்மா பேச்சுக்கு எதிர்ப்பான் சார், பேச்சுக்கு எதிர்க்கிற அரசியல் தலைவன் அவன் அவன் பிரச்சனை, அவன் அவன் சொந்த என்னடா இது, நம்ம ஒரு பத்தாயிரம் கோடி தான் இருக்குது நம்மகிட்ட, அவனுக்கு இந்த அரசியல் கட்சி தலைவனுங்கெல்லாம் இருக்கானுங்களே, அவனுங்களுக்கு இப்போ என்ன பிரச்சனை? புரட்சி செய்யலான்னு கட்சி ஆரம்பிக்கிற அயோக்கியம் கூட பக்கத்தில் என்ன பண்றான், அடடா என்னடா இவன் இந்த கட்சிக்காரனுக்கு என்ன லட்சம் கோடி இருக்குதாம்மா அவனுக்கு, ஏன் நம்ம எப்பயா சேர்க்கறது? இந்த கொள்கை அவனுங்களுக்கு புரியுது. இது வந்து பணம் சேர்க்கிற ஒரு இடம், பணக்காரர்கள் பணக்காரர்கள் இணையிற ஒரு இடம். அதனால இவனுங்களுக்கு எந்த ஒரு கொள்கையும் நீங்க பாருங்க, இதுல எந்த அரசியல் கட்சி பாஜகவோட சேராம இருக்க போதுன்னு நீங்க பாருங்க எதிர்காலத்தில். அதாவது அவன் வெற்றி பெற்றால் அவன்கிட்ட போய் நிற்பானுங்க. இவனுங்களுக்கு கொள்கையே கிடையாதுங்க. இதை சும்மா இந்த ஏமாந்த மக்கள் தானேங்க. அதாவது நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது பேர் படிக்காதவன், படிக்காதவனா பாமரன், அவனுக்கு எதுவுமே தெரியாது, ஆன்னு பார்த்துன்னு போகிறான். அவனை ஏமாத்துறது இவனுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. சும்மா நாலு வார்த்தை பேசுவான், அடுக்கும் இல்லை, சில பேர் ராகம் இழுத்து பேசுவான், சில பேர் இது அப்படியெல்லாம் பேசி பணம் சேர்க்கிற ஒரு ஆளுங்களா இருக்கிறதுனால இந்த மாதிரியான விஷயத்துக்கு எதிர்ப்பே, அது சும்மா எதிர்ப்பு நடக்கிற மாதிரி பேசுவான், அப்புறம் அதில் போய் கலந்து.
ரீசெண்டாக அண்ணாமலை அவர்கள் பேசும் பொழுது ஜெயலலிதா அவர்கள் ஒரு ஹிந் சிறந்த இந்துத்துவவாதி, இப்போ அவர் இல்லாத இடத்த பாஜக வந்து கண்டிப்பாக நிரப்பும் இந்த மாதிரி பேசியிருக்கிறார். ஸோ ஜெயலலிதா ஒரு இந்துத்துவவாதியா அப்படின்ற ஒரு பேசுபொருள் தமிழ்நாட்டில் ஒரு அது ஒரு உருவாகி இப்போ அது பேசிகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் அதில் உங்களுடைய பார்வை என்ன? ஜெயலலிதா அவர்கள் ஒரு ஹிந்துத்துவவாதியா அல்லது ஒரு ஆன்மீகவாதியா எப்படி பார்க்குறீங்க?
இப்போ வந்து நம்ம இவங்க இருக்காங்கல்ல, துர்கா ஸ்டாலின், அவங்கள என்ன சொல்லலாம்? நம்ம இந்துத்துவவாதின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது.
ஆனால் இந்து மதத்தில் தீவிரமாக நம்பிக்கை இருக்குது. அவங்க எந்த கட்சி எதிர் எதிர்த்ததோ, எந்த கட்சி இந்து மதத்தை எதிர்த்ததிலிருந்து பிறந்ததோ, எது அதோடைய கொள்கைகள் இந்து மதத்துக்கு எதிரான கொள்கைகளாக கொண்டதோ, அந்த கட்சியோட தலைவருடைய மனைவியை வந்து இந்து மதத்தை சனாதானத்தை ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு முக்கியமான ஒரு அங்கமாக இருக்கிறாங்க. அது மாதிரி தான் ஜெயலலிதா அவர்கள் இருந்தாங்க அப்படின்றது தான் என்னுடைய பார்வை. அவங்க வந்து ஒரு தீவிர நம்பிக்கைவாதியாக இருந்தாங்க. அதாவது இந்து மதத்தில் அதன் மூட நம்பிக்கைகளில் நம்பிக்கை இருந்த ஒரு ம ஆளாக தான் இருந்தாங்களே தவிர இந்துத்துவாவை ஏற்றுக்கொள்ளுகிற இல்லைன்னா இந்துத்துவாவை அரசியலில் முன்னிலைப்படுத்துகிற ஒரு ஆளாக அவங்க நிச்சயமா இல்லை.
இல்லை, ராமர் கோவில் கட்டுறதுக்கெல்லாம் வந்து ஆதரவு தெரிவித்தவங்க, இந்த மாதிரிலாம் விஷயங்களை கோட் பண்ணி அவர் சொல்றாரு.
அதான் அதுல நம்பிக்கைவாதி, அதாவது என் மதத்தில் நம்பிக்கை இருந்திருக்காங்க அவங்க. ஆனால் அந்த மதத்தை அரசியலில் முன் முன் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு கொள்கையில அவங்க நிச்சயமா கிடையாது.
அப்போ இந்த இடத்த வந்து ஒரு ஆன்மீகவாதியாக அவர் இருந்திருக்கிறார் அப்படின்னு தான் அதை எடுத்துக்கணும். அந்த மதத்தில் நம்பிக்கை கொண்டவராக தான்
மதத்தில் நம்பிக்கை கொண்டவர்களாக தான்.
இந்துத்துவவாதி. அப்போ இவர் சொல்ற இந்து, அப்போ இந்துத்துவவாதி இல்லைன்னா அப்போ இந்துத்துவவாதி யாரு உங்களோட பாயிண்ட் ஆஃப்?
இப்போ வந்து அண்ணாமலை அண்ணாமலை மட்டும் இல்லை, BJP எல்லோருமே ஒரு தீவிரமான ஒரு வேலை செய்கிறாங்க. அதாவது மக்களுக்கு இந்துத்துவாவை இந்துத்துவாவை பரப்புறாங்க. அதாவது அது அது மிக முக்கியமான ஒரு விஷயம். யாரெல்லாம் நம்ம தலைவருங்க, நம்ம எப்படி திராவிடத்தை அவங்கெல்லாம் முன்னெடுத்தாங்கன்னு சொல்கிறோமோ அது மாதிரி இவனுங்க வந்து இந்துத்துவாவை முன்னெடுத்த தலைவர்களை உள்ளே சேர்க்குறான் இவங்க. அப்படி ஒரு முயற்சி தான் ஜெயலலிதாவையும் அவங்க உள்ளே இழுத்துன்னு வர்றதும், ஜெயலலிதாவையும் அந்த இந்துத்துவாவை அந்த லேபிளை குத்தி உள்ளே எடுக்கிறதுக்கு காரணம் வந்து ஒரு பாஜக சாயலை சும்மா அவங்க மேலே தூவி விடுறான். அதுதான் அதனுடைய நோக்கம்.
ஸோ இதில் பர்டிகுலர்லி ஒரு மதம் சார்ந்த ஒரு விஷயத்தை எடுக்கிறதுல இவங்க இந்த மாதிரி ஒரு சாயல் வாக்குகளை திசை திருப்புறதுக்காக இது பண்ணுறாங்க அப்படின்னு தான் எடுத்துக்கிறதா அப்போ? ஸோ நான் இன்னொரு நிகழ்வு சார், இப்போது திமுக காங்கிரஸ் கூட்டணி ரொம்ப பலம் வாய்ந்த கூட்டணி அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயமாக இருக்குது. ரீசெண்டாக ஆனால் காமராஜர் ஆட்சியை வந்து நம்ம நிலைநாட்டணும், காங்கிரஸ் பேரியக்கம் மறுபடியும் ஆட்சிக்கு வரக்கூடாது, இந்த மாதிரியான பேச்சுக்களை செல்வ பெருந்தகை அவர்கள் பேசினார். ராகுல் காந்தியை வந்து வருத்தப்பட்டார், நம்ம இன்னொரு கட்சிக்கிட்ட சீட் வாங்கி நிற்கிறது அப்படின்றதெல்லாம். அப்போது இந்த இடத்துல என்ன பிளான் பண்ணுது காங்கிரஸ்? செல்வ பெருந்தகை அவர்கள் என்ன பிளான் பண்ணுறார்? ராகுல் காந்தி என்ன நினைக்கிறார்? இதில் உங்களோட பாயிண்ட் ஆஃப் என்ன? திமுக காங்கிரஸ் கூட்டணிக்குள் ஒரு சிறு சலசலப்பு ஏற்பட ஆரம்பித்திருக்கிறதா அப்படின்னு பார்க்குறீங்களா எப்படி?
அது நிச்சயமாக வரும் இல்லையா? அதாவது வந்து அகில இந்தியாவில் நாம் இவ்வளோ பெரிய கட்சியாக இருக்கிறோம், ஆனால் வந்து இங்கே வந்து அந்த சீட்டு வாங்கிறதுக்கே இந்த பத்து பாஞ்சு சீட்டு வாங்கிறதுக்கு எவ்வளோ பிரச்சனையாக இருக்குது. அப்போ அப்படிங்கும்போது ஒரு ஒரு கட்சியோட தலைவனாக இருக்கும்போது ஒரு ஆதங்கம் வெளிப்படுது. ஆதங்கம் தான் அது. அதாவது காமராஜர் ஆட்சியை மீண்டும் தருவோம் அப்படின்னா சீமானும் சொல்கிறாரு, பல பேர் அதை சொல்கிறாங்க காமராஜர் ஆட்சின்னு. நிறைய கட்சிங்க வந்து காமராஜர் ஆட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. காமராஜர் ஆட்சி காமராஜர் ஆட்சி அப்படின்றது எதில் எதை வச்சு அவங்க சொல்கிறாங்கன்னா, அவர் அவருக்குன்னு அவர் தனக்குன்னு எந்த சொத்தும் சேர்த்துக்காத போது, அவர் தனக்குன்னு எந்த பணமும் வைத்து கொள்ளாத போது, அவர் அப்படிப்பட்ட ஒரு தலைவன் இந்த நாட்டை ஆளணும் அப்படின்ட்டு. அப்படி பேசுகிற யாராலையும் அப்படி செய்ய முடியாது இனிமேல். இவர் வந்து அது அந்த காலத்தில். இப்போ இனிமேல் சீமான் அவர்கள் இப்படி ரொம்ப சிம்பிளாக அப்படி போயிட்டு வர முடியுமா? எந்த காருமே இல்லாமல் ஏதோ ஒரு வாடகை வீட்டில் உட்காந்து இருக்க முடியுமா? ஏதோ காசே இல்லாமல் வாழ முடியுமா? இல்லை திருமாவளவன் வாழ முடியுமா? இப்படி யாருமே யாரும் இல்லை. கம்யூனிஸ்ட் கட்சிகள் கம்யூனிஸ்ட் கட்சிகளில் இப்போ வந்து நல்லக்கண்ண ஐயா இருக்கார், அது மாதிரி ஒரு ஆளுங்க சில பேர் இருக்காங்க. அதை வைத்து தான் இவர்கள் காமராஜர் ஆட்சி காமராஜர் ஆட்சி அப்படிங்கிறாங்களே தவிர, அதற்கு பின்னாலும் வந்த ஆட்சி அவர்கள் செய்த அதே அடுத்த அந்த செயலை விட நிறைய செயல்கள் வந்து அண்ணா காலத்துலேயும் சரி, க கலைஞர் காலத்துலேயும், ஜெயலலிதா காலத்துலேயும், எம்ஜிஆர் காலத்துலையும்
இல்லை, அந்த பாயிண்ட்டை அந்த எளிமைன்ற பாயிண்ட் ஆஃப் வியூல மட்டும்தான் பார்க்கணுமா? அரசியல் ரீதியான நிர்வாக ரீதியிலான செயல்பாடுகளை கம்பேர் பண்ணி பார்க்க
இல்லை. அந்த எளிமை அப்படிங்கிறது தான் வந்து மக்களுக்கு இப்போ படுது. ஏன்னா ஒவ்வொருத்தன் பல லட்சம் கோடியில் வாழ்ந்துட்டு இருக்கிறான். அந்த வயிற்றுச்சல் உள்ளே இருக்கும், உள்ளே இல்லாமல் இருக்காது இல்லை. இப்போ வந்து எனக்கே இருக்கும், என்னடா நம்ம வந்து இவ்வளோ நாள் காலம் உழைச்சோம், இதோ வந்து இதோ சாக போகிற வயசும் வந்துடுச்சு, அப்போ நாம் எதையுமே இங்கே கைப்பற்ற முடியாத போது இப்படிப்பட்ட அயோக்கியர்கள் பொறுக்கிகள் இவ்வளோ லட்சம் கோடியில் இதோ நம்ம கண்ணு முன்னாடி அரசியல் கட்சி ஆரம்பிக்க வச்சவன் நம்ம கண்ணு முன்னாடி பிறந்தவன்லாம் பல லட்சம் கோடியை வச்சுட்டு இருக்கிறானே அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். எனக்கு பல லட்சம் கோடி எனக்கு தேவை அப்படின்னா இல்லை, இன்னும் வாழ்வாதாரங்களே இவ்வளவு மோசமான ஒரு நிலையில் நம்ம வாழற கண்டிஷனில் இருக்கிறோமே போது, அப்போ எங்களுக்கெல்லாம் எப்படின்னா அப்படி ஒரு தலைவன் இருக்க மாட்டானா, சொத்து சேர்க்காத, பல லட்சம் கோடிகளை லஞ்சம் வாங்காத, இப்படியெல்லாம் ஒரு தலைவன் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிறது என்னை போன்ற மனிதர்களுக்கே இருக்கும்போது சாமானியனுக்கு அதெல்லாமே இருக்கும். அப்படிப்பட்டவர்களை காயின் பண்ணுறது தான் அது. அவனுக்கு அது புரியும், ஓஹோ காமராஜர் மாதிரி யாரா இருக்க போகிறான், இவனுங்கெல்லாம் பல லட்சம் கோடியை சம்பாதிச்சு வச்சிருக்கானுங்கடா அப்படிங்கிறது.
நீங்கள் சொல்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கும்போது இப்போ செல்வ பெருந்தகை அவர்கள் இப்படி சொல்லும்போது அதே காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற ஈவி கே இளங்கோவன் சொல்றாரு, முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியை காங்கிரஸ் இது காமராஜனுடைய ஆட்சி தான் அப்படின்ற ஒரு கருத்தை பதிவு பண்ணுறார். முதல்வர் மு க ஸ்டாலினுடைய ஆட்சி காமராஜர் ஆட்சின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
அதாவது இல்லை, அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை பாருங்க. காமராஜருக்கும் இவங்களுக்கும். அவன் காமராஜர் அப்படிங்கிறவன் இந்த மண்ணுடைய விதை, அந்த ஒரு ஆப்பிரிக்கன் மாதிரி அந்த ஒரு கருத்த நெடிய ஒரு உருவம் பாருங்க. இந்த இந்த மண்ணுடைய பச்சை, பெரியார் சொல்றாருல பச்சை தமிழ்னு, அந்த ஒரு விதை அது. அப்புறம் அது ஒரு தன்னலமற்ற ஒரு விதை. அது ஏதோ இந்த அரசியல், இந்த மக்கள் அதை பற்றி அது பேசிட்டு இருக்குது. இவர்கள்லாம் வந்து அப்படி கிடையாது இல்லை, பல லட்சம் கோடிகள். அது மட்டும் இல்லை, வாரிசு அரசியல் மிகப்பெரிய அயோக்கியத்தம் இல்லை, பல லட்சம் கோடிகள், பல லட்சம் கோடிகள், பல லட்சம் கோடிகள். அது மட்டும் இல்லை, ஒரே குடும்பத்தில் ஒரு ஐநூறு பேர் வாழறான். ஒரு ஐநூறு பேர் பெரிய பெரிய பதவியில், பெரிய பெரிய சொத்துக்களோடு ஒரு குடும்பத்தை, அது அப்போ நமக்கு தெரியுது இவனுங்க வந்து திட்டமே வந்து நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்கலாம் எப்படி எப்படி எங்கெங்கே உட்காரணும், எது எப்படி எப்படி சம்பாதிக்கணும்ன்ட்டு அப்படி ஒரு திட்டம் போட்டவனுங்க இந்த குடும்பம், கருணாநிதி குடும்பம், ஸ்டாலின் குடும்பம்லாம். அதுக்கும் காமராஜருக்கும் எந்த துளியும் சம்பந்தம் இல்லை. மே நம்ம இவர் பாவம், அவருடைய பிரச்சனை என்னன்னா, அதாவது திமுக உடைய சப்போர்ட் அவருக்கு தேவை. இளங்கோவனுக்கு வந்து கொஞ்சம் வயதாயிடுச்சு. இவரே வந்து மு க ஸ்டாலினையும் கலைஞரையும் எவ்வளோ கீழ்த்தரமாக பேசியிருக்காரு அப்படிங்கிறதுக்கு நிறைய காணொலி இருக்குது. ஆனால் இந்த காலகட்டத்துக்கு அவருக்கு ஒரு துணையோ இல்லைன்னா நம்ம நம்மளுக்கு ஒரு யாராவது ஒரு ச சப்போர்ட்டு வேணும், இந்த மாநிலத்தில் தான் வாழ போகிறோம், இவங்க தான் ஆள போகிறாங்க, அதுக்கு எவ்வளோ அதிகமாக சொல்லுவோமோ அப்படின்னு சொல்லலான்ட்டு தான் அவர் இவங்களை காமராஜர் ஆட்சிங்கிறார். காமராஜருக்கும் இவங்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
ஓகே, நிறைவாக இது வந்து கூட்டணியை மையப்படுத்தி இந்த இது இந்த பேச்சுக்கள் தான் முன்வைக்கப்படுது அப்படின்ற போது நான் இந்த கேள்வி கேட்கிறேன். நிறைவாக திமுக காங்கிரஸ் கூட்டணி ஒருவேளை பிரிகிறது என்றால் அது யாருக்கு நஷ்டம்?
அது அடுத்தடுத்த கட்டம்தான் திமுகவுக்கு. அதாவது அதாவது இது ரெண்டுத்தில் ரெண்டு பேரில் யாருக்கு யார் சப்போர்ட்டு அப்படிங்கிறது ஒரு ஒரு வினோதமாக இருக்கும். எப்படின்னா, நாம் நினைக்கலாம் இங்கே பெரிய கட்சி திமுக, அதனால் வந்து இவங்க தான் இவங்க இவங்களுக்கு தான் காங்கிரஸுக்கு தான் திமுக தேவைன்னு. ஆனால் மக்கள் மனசில் காங்கிரஸ் அப்படிங்கிறது ஒரு தேசிய ஒரு கட்சியாக இருக்குது. அப்போ ஒரு தேசிய கட்சியே இப்படி தி ஒரு திமுகவோட இணைந்து குறைந்த சீட்டுகளை வாங்கிக்கிட்டு அவங்க சொல்கிற பேச்சு கேட்குதுன்னா அப்போ திமுக வலிமையான ஒரு கட்சி தான் அப்படின்னு ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவதற்கு அவர்களுக்கு காங்கிரஸோட துணை ரொம்ப தேவை. அப்படி காங்கிரஸை கழட்டி விட்டாலும் அவங்களுடைய இது ரொம்ப மோசமாக போயிடும்.
ஸோ பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் இவ்வளோ நேரமாக எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடு பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.